ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் வந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் பண்டைய நகரங்களில் இருக்கிற சமுதாய மாற்றங்கள், அதாவது பண்டைய தமிழ்நாட்டில் இருந்து இப்போ இருக்கிற தமிழ்நாடு வரைக்கும் சமுதாய மாற்றங்கள் வந்து எப்படி எப்படியெல்லாம் வந்து நிகழ்ந்திருக்கு, இது வந்து சிலபஸில் இருக்கிற ஒரு டாபிக் தான். ஸோ இதை வந்து நம்ம 6த்துலேருந்து 11th 12th வரைக்கும் என்னென்ன லெசன்ஸ் வந்து நமக்கு கவர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இதை வந்து பார்ட் பார்ட்டாக வந்து வீடியோ வந்து நம்ம போட்டுடலாம், சரிங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து 6th term 1ல் வந்து தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் அப்படின்ற ஒரு பாடம் வந்து சிலபஸ்க்குள்ளே வந்துடுது, சரிங்களா? ஸோ வாங்க இந்த லெசனை வந்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ பாருங்கள், பாக்ஸ் கொஸ்டின். உலகின் மிக தொன்மையான நாகரிகம் மெசபடோமியா நாகரிகம். இது 6500 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. அதாவது உலகத்திலேயே வந்து மிக மிக தொன்மையான நாகரிகம் அப்படின்னா என்னது? ரொம்ப பழமையான நாகரிகம் வந்து என்ன அப்படின்னா மெசபடோமியா நாகரிகம். அதாவது சிந்துவெளி நாகரிகத்துக்கு முன்னாடியே வந்த நாகரிகம். அதாவது இது வந்து மெசபடோமியா நாகரிகம். இது வந்து 6500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட நாகரிகம்னு இதை வந்து சொல்கிறாங்க, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹரப்பா, மொகஞ்சதாரோ ஆகியவற்றைப் போல தமிழகத்திலும் தொன்மையான நகரங்கள் இருந்திருக்கின்றன. அந்நகரங்களுள் மதுரை, காஞ்சி, பூம்புகார் ஆகியவை மிகவும் புகழ்பெற்றவை. அதாவது ஹரப்பா, மொகஞ்சதாரோ மாதிரியே அது வந்து வட இந்தியாவில், சரிங்களா? அதே மாதிரி தமிழகத்துலேயும் வந்து தொன்மையான நகரங்கள், பழமையான நகரங்கள்லாம் வந்து இருந்திருக்கு, சரிங்களா? அந்த நகரங்களில் வந்து சிறப்பு வாய்ந்த நகரங்கள் என்னென்ன அப்படின்னா மதுரை, காஞ்சி, பூம்புகார் இந்த மாதிரியான நகரங்கள்லாம் வந்து புகழ்பெற்ற நகரங்கள் இருக்கும், சரிங்களா? இதுக்கான சான்றுகள் வந்து எங்கெங்கே இருந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய பண்டைய தமிழ் இலக்கியங்கள்ல இருந்தும் அயல்நாட்டு பயணிகளுடைய பயண குறிப்புகள்ல இருந்தும் வந்து தொல்லியல் கண்டுபிடிப்புகள்லேருந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியுது, சரிங்களா? அதாவது என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை, மதுரை, காஞ்சி, பூம்புகார் இந்த மாதிரியான நகரங்கள்லாம் வந்து தொன்மையான நகரங்கள்னு எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம், சரிங்களா? அது வந்து பண்டைய தமிழ் இலக்கியங்கள், சரிங்களா? இலக்கிய வரலாறுகள் இருக்குது. அயல்நாட்டு பயணிகள் அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த மார்க்கோ போலோ இந்த மாதிரியான அயல்நாட்டு பயணிகள்லாம் வந்து தமிழகத்துக்கு வந்து வருகை தந்திருப்பாங்க, சரிங்களா? அவங்க வந்து அவங்களுடைய பயண குறிப்புகள் வந்து எழுதி விட்டுட்டு போயிருப்பாங்க. ஸோ அந்த குறிப்புகள்ல இருந்தும், சரிங்களா? அதுக்கப்புறம் ஆர்கியாலஜிஸ்ட்டு, சரிங்களா? அந்த தொல்லியல் கண்டுபிடிப்புகள் மூலியமாகவும் நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அடுத்து பாருங்கள், பண்டைய தமிழகத்தின் மிக பழமையான நகரங்களுள் பூம்புகாரும் ஒன்று. காப்பிய மாந்தர்களான கோவலனும் கண்ணகியும் இந்த ஊரில் தான் பிறந்திருக்காங்க, சரிங்களா? அதாவது பண்டைய தமிழகத்தில் மிக பழமையான நகரம் என்னது? பூம்புகாரும் அதில் வந்து ஒன்று, சரிங்களா? அதாவது இதில் வந்து அந்த தொல்காப்பியம் பாடப்பகுதி வந்து நம்ம படிச்சிருப்போம். அதில் கோவலனும் கண்ணகியும் வந்து இந்த ஊரில் தான் வந்து பிறந்திருக்காங்க, சரிங்களா? இது வந்து பூம்புகார் வந்து ஒரு துறைமுக நகரமாக வந்து விளங்கி இருந்திருக்கு. சரிங்களா? அதாவது அங்கே இருந்த பொருட்களை எல்லாம் ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறது, பக்கத்து நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இந்த பூம்புகாரில் வந்து இருந்திருக்குது. சரிங்களா? கடல் வழி வணிகம் வந்து அதிகரித்தப்ப துறைமுகங்கள்லாம் வந்து உருவாகி இருந்திருக்கு. அத்தகைய துறைமுகங்களில் சிறப்பு வாய்ந்த ஒரு துறைமுகம் அப்படின்னு நம்ம பேர் சொல்லி சொல்லணும்னா பூம்புகார் வந்து அதில் வந்து ஒரு துறைமுகம். சரிங்களா? இது வந்து வங்காள விரிகுடாவுடைய கடற்கரையில் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து காவிரி ஆறோடு கலக்கிற இடத்துல வந்து இப்போ மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் வந்து இருக்குது. சரிங்களா? அடுத்து பாருங்க. இந்த நகரத்துக்கு வந்து புகார், காவேரி பூம்பட்டினம் இந்த மாதிரியான பேர்களும் இருக்குது. சரிங்களா? சங்ககால சோழ அரசருடைய துறைமுகம் வந்து என்னது? பூம்புகார் தான். சரிங்களா? சோழ அரசருடைய துறைமுகம் வந்து பூம்புகார் தான். இதுக்கு வேறு பேர் என்னென்ன பேர் இருக்குது அப்படின்னா புகார், காவேரி பூம்பட்டினம் அப்படின்னு ரெண்டு பேர்கள் வந்து இருக்குது. சரிங்களா? இங்கே வந்து இந்த துறைமுகத்தில் வந்து சீரும் சிறப்புமாக நடந்த வணிகத்தை பற்றி எந்த நூல்கள் வந்து குறிப்பிடுகிறது, அதாவது இலக்கிய நூல்கள். சரிங்களா? என்னென்ன நூல்னா பட்டினப்பாலை, அப்புறம் இரட்டை காப்பியங்களான சிலப்பதிகாரமும் மணிமேகலையிலும் இருந்து தான் வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஏன் வந்து சிலப்பதிகாரம்னா கண்ணகி, கோவலன் அவங்க வந்து அந்த என்னது இந்த சிலம்பு மணிகள்லாம் இருக்குல்ல, காலில் போட்டிருக்க அந்த மணிகள், அந்த கொலுசு, இதெல்லாமே வந்து அந்த பூம்புகார் அந்த வணிக சந்தையில் தான் வந்து வாங்குவாங்க. அந்த மாதிரியான குறிப்புகள் வந்து சிலப்பதிகாரத்தில் இருக்குது. அதோட கண்டினியூஸ் வந்து மணிமேகலை அதனுடைய அந்த இலக்கிய காப்பியத்திலும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து குறிப்பாக தான் அதை சொன்ன மாதிரி தான் சிலப்பதிகாரம் வந்து பூம்புகாருடைய சிறப்பை வந்து பேசுது. சரிங்களா? சிலப்பதிகாரத்தோட நாயகி கண்ணகியோடைய தந்தை வந்து அவருடைய பேர் என்னென்னா மாநாய்க்கன். சரிங்களா? மாநாய்க்கன். மாநாய்க்கன் அப்படின்னா என்னென்னா பெருங்கடல் வணிகன் அப்படின்னு பேர். சரிங்களா? கண்ணகியுடைய தந்தை பேர் என்னது? மாநாய்க்கன். சரிங்களா? மாநாய்க்கன் அப்படின்னா என்னென்னா பெருங்கடல் வணிகன் அப்படின்னு பொருள். சரிங்களா? நாயகன், அதாவது நாயகன் வந்து கோவலனுடைய தந்தை. அதாவது சிலப்பதிகாரத்தினுடைய நாயகன் கோவலன் இருக்கான் பார்த்தீங்களா? கோவலனுடைய தந்தை பேர் என்ன அப்படின்னா மாசாத்துவன். சரிங்களா? மாசாத்துவன் அப்படின்னா பெருவணிகன். கண்ணகியுடைய அப்பா பேர் வந்து மாநாய்கன். மாநாய்கன்னா பெருங்கடல் வணிகன்னு சொல்லுவாங்க. கோவலனுடைய அப்பா பேர் வந்து மாசாத்துவன். மாசாத்துவன்னா என்னது? பெருவணிகன். சரிங்களா? ஸோ இதிலிருந்து பெருவணிகர்களும் பெருங்கடல் வணிகர்களும் நிறைந்த பகுதியாக வந்து எந்த ஊர் விளங்கியிருக்கு? பூம்புகார் பகுதி வந்து விளங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இங்கே வந்து வணிகம் செய்கிறதுக்கு எந்தெந்த நாடுகளை சேர்ந்த வணிகர்கள்லாம் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கிரேக்கம், ரோமு, இந்த மாதிரியான பல நாடுகளை சேர்ந்த வணிகர்கள் வந்து அப்படியே வந்துக்கிட்டே இருந்திருக்காங்க. சரிங்களா?
அப்புறம் வந்து இங்கே வந்து பல்வேறு மொழிகள் வந்து பேசப்பட்டிருக்கு. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், இங்கே வந்து அயல் நாட்டவர்லாம் கூட நம்மளோட சிறப்பு வாய்ந்த தமிழ் மொழியை வந்து அழகாக வந்து கற்பிச்சுட்டு போயிருக்காங்க, அதாவது கற்றுக்கிட்டு போயிருக்காங்க. அடுத்து பாருங்கள், பட்டினப்பாலை அப்படிங்கிறது பத்துப்பாட்டு நூல்களில் வந்து ஒன்று. சரிங்களா? அதோடைய ஆசிரியர் பேர் சொல்லியிருக்காங்க பாருங்கள், கடியலூர் உருத்திரங்கண்ணனார். சரிங்களா? பட்டினப்பாலையுடைய ஆசிரியர் யார்? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். சரிங்களா? உருத்திரங்கண்ணனார் அப்படிங்கிறாரு. அவர் வந்து கிமு 2ஆம் நூற்றாண்டை இருந்து சேர்ந்தவர். இதிலிருந்தே வந்து புகார் நகர், அதாவது பூம்புகாருடைய நகர் வந்து அதோட பழமையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த நூல் தான் என்னது? பட்டினப்பாலை. பட்டினப்பாலையோட ஆசிரியர் யார்? கடியலூரை சேர்ந்த உருத்திரங்கண்ணனார். சரிங்களா? ஸோ கடல் வழியாக வந்து குதிரைகள் வந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. சரிங்களா? இது பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியம். கடல் வழியாக வந்து குதிரைகள் வந்து இறக்குமதி செய்யப்படுங்க. அதாவது கடல் குதிரை அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி கடல் குதிரை கிடையாது, நம்ம உங்களுக்கு ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன், கடல் குதிரை. சரிங்களா? அடுத்து கருமிளகு. கருமிளகு வந்து எப்படி தரை வழியாக தான் வந்திருக்குது. சரிங்களா? தரை வழியே வந்து இறக்குமதி ஆகிருக்கு. வடமலையிலிருந்து தங்கம். சரிங்களா? வடமலையிலிருந்து எங்கே என்ன வந்திருக்கான்? தங்கம். மலையிலேருந்து தங்கத்தை வெட்டி எடுக்கிறாங்க, அதான் வடக்கு மலையிலேருந்து. சரிங்களா? அது வந்து மறுபடியும் ரீபாலிஷ் பண்ணி மறுபடியும் வந்து என்ன தான் அயல் நாட்டுக்கே வந்து ஏற்றுமதி செய்யப்பட்டது. சரிங்களா? மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து சந்தனம், ஏன்னா அங்கே தான் வந்து என்னது மேற்கு தொடர்ச்சி மலை காடுகள். சரிங்களா? காட்டு பகுதியிலேருந்து இருக்கிறனால அங்கேருந்து சந்தனம் வந்து இறக்குமதி செஞ்சுருக்காங்க. தென்கடல் பகுதியிலிருந்து முத்து. சரிங்களா? தென்கடல் பகுதியிலிருந்து முத்து. சரிங்களா? முத்து. கிழக்கு பகுதியிலேருந்து பவளம். சரிங்களா? கிழக்கு பகுதியிலேருந்து பவளம். ஈழத்திலிருந்து உணவுப் பொருட்கள் இதெல்லாமே வந்து இறக்குமதி ஆயிருக்கு. சரிங்களா? இன்னொரு டைம் சொல்கிறேன், கடல் வழியாக வந்து குதிரைகள் வந்து இறக்குமதியாச்சு, கருமிளகு வந்து தரை வழியாக வந்து இறக்குமதியாச்சு, வடமலையிலிருந்து என்னது தங்கம் வந்து இறக்குமதி செஞ்சப்பட்டு அது வந்து திருப்பி வந்து ரீபாலிஷ் மெருகூட்டப்பட்டு திருப்பி வந்து அயல்நாட்டுக்கே வந்து ஏற்றுமதி செய்யப்பட்டுச்சு. சரிங்களா? மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து என்ன வந்திருக்கு? அங்கே காடுகள், அதனால் வந்து சந்தனம் வந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. தென்கடல் பகுதியிலிருந்து முத்து. சரிங்களா? தென்கடல் பகுதியிலிருந்து முத்து. சரிங்களா? அடுத்து கிழக்கு பகுதியிலிருந்து பவளமும் ஈழத்திலிருந்து உணவுப் பொருட்களும் வந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. சரிங்களா? பூம்புகார் வந்து மற்ற நகரங்களிலிருந்து முற்றிலும் வந்து வேறுபட்ட முறையில் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதாவது எப்படின்னா வீடுகள்லாம் வந்து ஒழுங்கான முறையில் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. அகன்ற நேரான தெருக்களை கொண்டதாக புகார் நகரம் வந்து விளங்கியிருக்கு. இதை வந்து பார்த்தோம்னா சிந்து சமவெளி நாகரிகத்திலையும் வந்து இதே மாதிரி தான் நேரான ஒரு ஒழுங்கான கட்டமைப்பு கொண்ட நகர வீடுகள் அமைப்பு வந்து இருந்திருக்கு. ஸோ ரிலேட் பண்ணி படிங்க. இங்கே அங்கே வந்து சிந்து சமவெளியில் பார்த்தோம், இங்கே என்னது புகார் நகரில் வந்து நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா? இங்கே வந்து கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் இருந்ததாகவும் வந்து கூறப்படுகிறது. சரிங்களா? கப்பல் கட்டும் தளமும் செப்பனிடும் தளமும் வந்து இருந்ததாக கூறப்படுது. சரிங்களா? பூம்புகார் வந்து நகர வாழ்வினை சிலப்பதிகாரத்தின் புகார் காண்டத்தினை வாசித்தும் பட்டினப்பாலை போன்ற சங்க இலக்கியங்களை வாசித்தும் வந்து அறியலாம். அதான் நம்ம சொன்ன மாதிரி தான் திருப்பி ரிப்பீட்டட் பாயிண்ட்ஸே வந்து வந்துக்கிட்டே இருக்குது. சரிங்களா? இந்த பூம்புகாருடைய பழமையை பற்றி என்ன பண்ணலாமா, சிலப்பதிகாரத்தில் இருக்கிற புகார் காண்டம், சரிங்களா? சிலப்பதிகாரத்தில் வந்து 3 காண்டங்கள் வந்து இருக்குது, சரிங்களா? அதில் புகார் காண்டத்தில் வந்து படிக்கலாம். அதாவது வஞ்சிக்காண்டம், மதுரை காண்டம், புகார் காண்டம் அப்படின்னு 3 காண்டங்கள் வந்து இருக்குது. ஸோ அந்த காண்டங்களில் புகார் காண்டத்தை மட்டும் நல்லா படித்தோம் அப்படின்னா இந்த பூம்புகாருடைய என்னது தொன்மையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பட்டினப்பாலை போன்ற சங்க இலக்கியங்களை படித்தாலும் இதை நம்ம பூம்புகாரோட நகரத்தோட சிறப்பியல்புகளை வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? கிபி 200 வரைக்கும் சிறப்புற்று திகழ்ந்த புகார் நகரம் வந்து கடல் சீற்றங்களால் வந்தனால அழிஞ்சு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அடுத்து பாருங்கள், மதுரை. மதுரை வந்து இந்தியாவில் வந்து இருக்கிற மிக பழமையான நகரங்களில் மதுரையும் ஒன்று. சங்கம் வளர்த்த நகரம் அப்படின்னு பெயர் பெற்றிருக்கு, சரிங்களா? இதோட தொன்மையை, அதாவது சங்கம் வளர்த்த நகரங்கள் அப்படின்னு ஒரு பெயர் போனனால இதோட தொன்மையை வந்து நம்ம அறிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? பண்டைய காலத்தில் வந்து மதுரையை வந்து யார் யாரெல்லாம் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க அப்படின்பாங்க. பாண்டியர்கள் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க, சோழர்கள் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க, அதுக்கப்புறம் களப்பிரர்கள் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க, சரிங்களா? அது வந்து பண்டைய காலத்தில். அதுக்கப்புறம் இடைக்காலத்தில் பிற்கால சோழர்கள் அப்படின்றவங்க வந்திருக்காங்க, பிற்கால பாண்டியர்கள் அப்படிங்கிறவங்க வந்திருக்காங்க. அவங்கள தொடர்ந்து திருப்பி நாயக்கர்கள் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க, சரிங்களா? இவங்க எல்லாமே ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. ஸோ இதோட விளைவாக வந்து என்னென்னா பண்பாட்டு கலப்பு அப்படின்னு நிகழ்ந்தது. பண்பாட்டு கலப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, பழைய காலத்தில் வந்து மதுரை வந்து பாண்டியர்கள், சோழர்கள் இவங்க வந்து ஒரு பண்பாடு வச்சுட்டு போயிருப்பாங்க. ஸோ இடைக்காலத்தில் வந்த பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள் அவங்க வந்து அவங்க ஒரு பண்பாடு வந்து வளர்ச்சிட்டு போயிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த நாயக்கர்கள் வந்து அவங்க ஒரு முறையை வச்சுருப்பாங்க. ஸோ இப்படி 3 காலத்துலேயும் வந்து ஒரு கலப்பின பண்பாடு வந்து உருவாகுது. ஸோ அதான் வந்து கலப்பின பண்பாடு வந்தனால அந்த நகரம் வந்து வணிகம் வந்து செழிச்சு தான் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ அது மதுரைக்கு பக்கத்தில் கீழடி, அங்கே நடந்த அகழாய்வுகள் பற்றியெல்லாம் நம்ம வந்து படிச்சிருப்போம், சரிங்களா? அடுத்து பாருங்கள், சங்கம் அமைச்சு தமிழை வளர்த்த பெருமை வந்து மதுரைக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கடைச்சங்க காலத்தில் தமிழ் பணி செஞ்சு புலவர்கள் வந்து எத்தனை பேருன்னு கேட்கலாம். 49 பேர். சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் வந்து எத்தனை பேர்? 49 பேர், சரிங்களா? கிழக்கு கடற்கரையில் அமைந்திருந்த தொண்டியில் இருந்து மதுரைக்கு அகில், சந்தனம் போன்ற நறுமணப் பொருட்கள் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படிங்களா? எங்கே? கிழக்கு கடற்கரை, சரிங்களா? அங்கே நம்ம வந்து என்ன பார்த்தோம்? மேற்கு தொடர்ச்சி மலை, அங்கேருந்து என்ன வந்தது? சந்தனம் வந்து வந்திருக்கு, சரிங்களா? இங்கே கிழக்கு கடற்கரையில் அமைந்திருந்த தொண்டியிலிருந்து மதுரைக்கு அகிலு, சந்தனம் போன்ற நறுமணப் பொருட்கள், வாசனை பொருட்கள்லாம் வந்து கொண்டு போயிருக்காங்க, சரிங்களா? இங்கேருந்து தொண்டியிலிருந்து மதுரைக்கு, சரிங்களா? தொண்டியிலிருந்து மதுரைக்கு எங்கே இருந்தான்? கிழக்கு கடற்கரையில் அமைந்திருந்த தொண்டியிலிருந்து மதுரைக்கு அகில், சந்தனம் போன்ற நறுமணப் பொருட்கள்லாம் கொண்டு போயிருக்காங்க, சரிங்களா? பண்டைய இஸ்ரேல் அரசர் சாலமோன் வந்து முத்துக்களை உவரி அப்படிங்கிற இடத்துல இருந்து இறக்குமதி செஞ்சிருக்காரு, சரிங்களா? பண்டைய இஸ்ரேல் அரசர் சாலமோன், இஸ்ரேல் இஸ்ரேல் அப்படிங்கிறது ஒரு நாடு, சரிங்களா? அங்கே பண்டைய இஸ்ரேல் அரசர் யார்? சாலமோன் அப்படின்றவர் வந்து முத்துக்களை வந்து உவரி அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து இறக்குமதி செஞ்சுருக்காரு, சரிங்களா? பாண்டியருடைய துறைமுகம் என்னது? கொற்கை. அந்த கொற்கைக்கு பக்கத்தில் தான் உவரி அப்படின்ற ஒரு இடம் வந்து இருக்குது, சரிங்களா? ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை வந்து மதுரையில் வந்து இருந்திருக்கு, சரிங்களா? ஸோ ரோமானிய நாணயங்கள். ஸோ மதுரையில் வந்து யாருடைய நாணய தொழிற்சாலை இருந்தது அப்படின்னு கொஷின் வந்து டெஸ்ட் பண்ணி கேட்கலாம். ரோமானியர்களுடைய நாணயம் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் வந்து இருந்திருக்கு, சரிங்களா? ஸோ இப்போ பாருங்கள், தூங்கா நகரம். தூங்கா நகரம்னா என்னது? மதுரை தான். படமே வந்திருக்கு தூங்கா நகரம் அப்படின்னு. இது ஏன் வந்து இதுக்கு பேர் வந்தது அப்படின்னா, நாளங்காடி அல்லங்காடி அப்படின்னு ரெண்டு வகையான அங்காடிகள் வந்து செயல்பட்டுருக்கு மதுரையில், சரிங்களா? நாளங்காடி அப்படின்னா பகல் பொழுது, நாள் அப்படின்னா என்னது? பகல், சரிங்களா? பகல் பொழுதில் செயல்படுற அங்காடி வந்து நாளங்காடி. அல்லங்காடி அப்படின்னா என்னன்னா இரவு நேரத்து அங்காடி, சரிங்களா? இரவு பகல் வேறுபாடு இல்லாமல் காலையிலையும் நைட்டும் வந்து அங்கே வந்து வணிகம் செய்கிறதுக்காக அல்லங்காடிகள் வந்து திறந்து இருக்கும். ஸோ அப்படி அதனால் மதுரை வந்து தூங்கா நகரம் அப்படின்னு அழைக்கப்படுறது, சரிங்களா? பெண்கள் வந்து எந்த வித பயமும் இல்லாமல் இரவு நேரத்தில் வந்து அல்லங்காடிக்கு வந்து பொருள்களெல்லாம் வாங்குறதுக்கு போயிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து மதுரை சிட்டி வந்து ரொம்பவே பாதுகாப்பாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் மதுரையில் வந்து ரோமானிய நாணயங்கள் மட்டும் இல்லை, பிற நாணயங்களும் வந்து பிற நாட்டு நாணயங்களும் வந்து அச்சடிக்கப்பட்டிருக்கு. மதுரை வந்து இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு ஒரு புகழுக்கு வந்து உச்சிக்கு வந்து ஒரு சான்றாக வந்து விளங்கியிருக்கு, சரிங்களா? புகழ்பெற்ற கிரேக்க வரலாற்று ஆசிரியர்கள் மெகஸ்தனிஸ் குறிப்புகளில் மதுரையை பற்றிய தகவல்கள் உண்டு. ஸோ ஃபஸ்ட்டே லெசன் ஸ்டார்ட் பண்ணும்போதே பார்த்தோம், இந்த அயல்நாட்டு பயணிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பயண குறிப்புகளில் வந்து எழுதி வச்சுருப்பாங்க, இந்த நகரங்களுடைய தொன்மைகளை வந்து எழுதி வச்சுருப்பாங்க அப்படின்னு சொன்னோமா. ஸோ அதே மாதிரி தான் கிரேக்க வரலாற்று ஆசிரியர் யார்? மெகஸ்தனிஸ். ஸோ அவருடைய குறிப்புகள் வந்து பார்த்தோம்னா மதுரையை பற்றிய தகவல்கள் வந்து இருக்குது, சரிங்களா? அடுத்து மௌரிய வம்ச அரசன் யார் அப்படின்னா சந்திரகுப்த மௌரியர், சரியா? சந்திரகுப்தருடைய அமைச்சர் சாணக்கியர் வந்து மதுரையை பற்றி தனது அர்த்த சாஸ்திரத்தில் குறிப்பிட்டுள்ளார். ஸோ இது பாருங்கள், நோட் பண்ணுற பாயிண்ட்டு. ஸோ சாணக்கியருடைய நூல் என்னது? அர்த்த சாஸ்திரம், சரிங்களா? சாணக்கியருடைய நூல் வந்து என்னது? அர்த்த சாஸ்திரம். சாணக்கியர் வந்து யார்? மௌரிய வம்ச அரசரான சந்திரகுப்தர், சரிங்களா? ஸோ இந்த மௌரிய வம்சம் அதெல்லாமே நம்ம பின்னாடி வந்து நம்ம லெசன்ஸை வந்து நம்ம டாபிக்ஸ் வந்து கவர் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ புகழ்பெற்ற கிரேக்க வரலாற்று ஆசிரியர் வந்து யார்? மெகஸ்தனிஸ். அவருடைய குறிப்புகளில் வந்து மதுரையை பற்றின தகவல்கள் இருக்குது. மௌரிய அரசர் யார்? சந்திரகுப்தர். அவருடைய அமைச்சர் யார் அப்படின்னா சாணக்கியர். ஸோ சாணக்கியர் வந்து அவர் மதுரையை பற்றின தன்னோட அர்த்த சாஸ்திரம் அப்படின்ற ஒரு நூலில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. சரிங்களா? மதுரை நகரை சுற்றிலும் இருந்த அகழியில் யானைகள் கூட செல்லும் அளவுக்கு அகலமான சுரங்கப்பாதைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்காங்களா. சரிங்களா? அதாவது மதுரை நகரை சுற்றிலும் இருந்த அகழிகளில் ஒரு யானை செல்கிற அளவுக்கு கூட என்ன பண்ணிருக்காங்களா, சுரங்கப்பாதைகள் வந்து அமைக்கப்பட்டிருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மதுரையோட பெருமையை வந்து சிறப்பாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், காஞ்சிபுரம். கல்வி கற்பதற்கான இடத்தினை பள்ளி என்று அழைக்கிறோம் அல்லவா? இப்பள்ளிகள் காஞ்சி நகரில் தான் முதன் முதல்ல ஏராளமாக அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ காஞ்சிபுரத்தில் தான் ஸ்கூல்ஸ் வந்து அதிகமாக வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திறக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? சமணர் அமைத்த பள்ளிகளில் சமண மாணவர்களும் புத்த விகாரங்களில் புத்த மாணவர்களும் பயின்றனர். நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பயின்ற சீன பயணி யுவான் சுவாங் கூடுதல் படிப்புக்காக காஞ்சியில் இருந்த கடிகைக்கு வந்திருக்கார். ஸோ ஒன்றும் இல்லை, அப்போல்லாம் வந்து சமணர்கள் அமைக்கிற பள்ளியில் சமணர்கள் படிக்கணும், புத்த விகாரங்களில் வந்து புத்த மாணவர்களும் படிக்கணும் அப்படின்னு அந்த சமய வேறுபாடுகள் வந்து இருந்திருக்கு. இருந்தாலுமே அவங்க வந்து கல்வியானது கற்பிக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? நாலந்தா பல்கலைக்கழகம் அப்போ வந்து பெரிய ஒரு பல்கலைக்கழகம் இருந்தது அப்படின்னா அதான் நாலந்தா பல்கலைக்கழகம். அந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தில் வந்து பயின்ற சீன பயணி யுவான் சுவாங் அப்படின்ற ஒருத்தர் வந்து அடிக்கடி வருவாப்பில். ஸோ அப்போ அவர் வந்து தன்னுடைய கல்வியை வந்து மேம்படுத்திக்கிறதுக்காக காஞ்சிபுரத்தில் இருக்கிற கடிகை அப்படின்ற ஒரு ஊரில் வந்து வந்து படிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ பாருங்கள், புகார் அப்படின்னா துறைமுக நகரம். சரிங்களா? புகார் அப்படின்னா என்னது? துறைமுக நகரம். மதுரை அப்படின்னா வணிக நகரம். சரிங்களா? காஞ்சின்னா கல்வி நகரம். இதுலேயே தெரியும். சரிங்களா? பூம்புகார் அப்படிங்கிறது என்னது? துறைமுக நகரம். சரிங்களா? அதுலேயே துறைமுகம். பூம்புகாருங்கிறது என்னது? அங்கே வந்து கடல் பகுதியில் வந்து ஏற்றுமதி இறக்குமதியெலாம் தெரிஞ்சது. அதனால் வந்து துறைமுக நகரம்னு சொல்கிறாங்க. மதுரையில் வணிக நகரம்னு சொல்கிறாங்க. ஏன்? அங்கே நாலங்காடி அல்லங்காடி இருந்திருக்கு, தூங்கா நகரம்னு சொல்லியிருக்கான். வணிகம் வந்து அங்கே வந்து 24x7 வந்து நடந்திருக்கு. அதனால் வந்து மதுரை வந்து வணிக நகரம்னு சொல்லியிருக்காங்க. காஞ்சியை வந்து கல்வி நகரம்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று கவிஞர் காளிதாசர் கூறுகிறார். நகரங்களில் சிறந்தது காஞ்சி அப்படின்னு யார் சொல்லியிருக்காராம்? காளிதாசர் வந்து சொல்கிறாரு. இதில் ஒரு 3 பேர் சொல்லியிருப்பாங்க, அதுதான் வந்து முக்கியம். ஏன்னா இது வந்து குழப்பக்கூடிய விஷயங்கள். சரிங்களா? அடுத்து கல்வியில் கரையில்லாத காஞ்சி அப்படின்னு நாயன்மார்களில் முதன்மையானவரான திருநாவுக்கரசர் வந்து காஞ்சியை வந்து புகழ்ஞ்சிருக்காரு. சரிங்களா? கல்வியில் கரையில்லாத காஞ்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார்? திருநாவுக்கரசர். அடுத்து பாருங்க, புத்தகயா, சாஞ்சி போன்ற 7 இந்திய புனித தலங்களுள் காஞ்சியும் ஒன்று என சீன வரலாற்றாசிரியர் யுவான் சுவாங் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த 3 பேர் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இதை வந்து நம்ம ஒரு சிம்பிள் ஷார்ட்கட் போட்டுக்கலாம். நகரங்களில் சிறந்தது காஞ்சி அப்படின்னு சொல்கிறாங்களா? ஸோ இதை வந்து காளிதாசர் சொல்லியிருக்காரு. சரிங்களா? நகர காளி, நகரம் காளி, நாற்காலி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? நாற்காலி, நகரக்காளி. சரிங்களா? காளிதாசர் நகரங்களில் சிறந்தது காஞ்சி அப்படின்னு சொன்னது காளிதாசர். சரிங்களா?
அடுத்து பாருங்கள், கல்வியில் கரையில்லாத காஞ்சி. ஸோ இங்கே கோடு வேர்டு என்னென்னா கரை. சரிங்களா? அதை சொன்னவர் யார்? திருநாவுக்கரசர். கரை கரசர். சரிங்களா? இங்கே கரை கரைசல் கரசர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திருநாவுக்கரசர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? கல்வியில் கரையில்லாத காஞ்சின்னு சொன்னது திருநாவுக்கரசர். அதே மாதிரி புத்தகயா, சாஞ்சி போன்ற 7 இந்திய புனித தலங்களில் காஞ்சிபுரமும் வந்து ஒன்று அப்படின்னு சொன்னவர் வந்து யார் அப்படின்னா யுவான் சுவாங் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், தொண்டை நாட்டில் மிக பழமையான நகரம் காஞ்சி. தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதி தர்மர் போன்ற சான்றோர்களில் காஞ்சியில் பிறந்தவர்கள். இச்செய்திகள் மூலம் காஞ்சியின் கல்வி சிறப்பை அறியலாம். அதாவது இவங்கெல்லாம் யார் அப்படின்னா நல்ல படிப்பறிவு உள்ளவங்க. சரிங்களா? தொண்டை நாட்டில் உள்ள பழமையான நகரங்கள் காஞ்சி. தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதி தர்மர் இவங்க எல்லாமே வந்து என்னது கல்வியில் வந்து சிறந்து விளங்கினவங்க. சிறந்த நினைவாற்றல், இந்த மாதிரி நிறைய திறமைகளை வந்து உள்ளடக்கியவங்க. இவங்க எல்லாமே வந்து இத்தனை சிறப்பு வாய்ந்த பண்டைய அறிஞர்கள்லாம் வந்து பண்டைய சான்றோர்கள்லாம் காஞ்சியில் வந்து பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? காஞ்சி வந்து கோயில்களின் நகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? கோயில்களின் நகரமும் காஞ்சி தான். கும்பகோணம்னு போட்டக்கூடாது. கோயில்களின் நகரம் என்னது இங்கே காஞ்சி அப்படின்னு புக்கில் கொடுத்துருக்கு. சரிங்களா? இங்கே தான் வந்து என்னது காஞ்சி கைலாசநாதர் கோயில் வந்து புகழ்பெற்ற கோயில். சரிங்களா? அடுத்து பாருங்கள், சேரநாடு. சேரநாடு வந்து எந்தெந்த பகுதிகளை வந்து உள்ளடக்கியது அப்படின்னா சேரநாடு இந்த பக்கத்து கோவை, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி போன்ற இன்றைய கேரள மாநிலத்தின் பகுதிகள். சரிங்களா? கோவை, கோயம்புத்தூர் இந்த சைடு வெஸ்ட் ஜோன் எடுத்துக்கோங்க. சரிங்களா? கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 120 கிலோமீட்டர் கரூர். அடுத்து அதாவது இப்போ கோயம்புத்தூரை சென்டராக வச்சுக்கோங்க. கோயம்புத்தூர்லேருந்து லெஃப்ட் சைடு போனால் கரூர், ரைட் சைடு போனால் நீலகிரி. சரிங்களா? அதுக்கப்புறம் எங்கேயோ ஒரு டைரெக்ஷனில் இருக்கிற கன்னியாகுமரி. சரிங்களா? இதெல்லாம் அப்புறம் இங்கே இப்போ இருக்கிற கேரளாவில் சில பகுதிகள், இதெல்லாமே சேர நாடுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சேரர்கள் வந்து ஆட்சி புரிந்த பகுதிகள். அடுத்து சோழ நாடு. சோழ நாடுனாலே அந்த பக்கம் போயிடணும். சரிங்களா? சென்ட்ரல் ஜோனுக்கு போயிடணும். சரிங்களா? சென்ட்ரல் கரூருக்கு அந்தட்டம் அப்படியே கொஞ்சம் திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை இதெல்லாமே வந்து அந்த சென்ட்ரல் ஜோன். இதெல்லாமே வந்து என்னென்னா சோழர்கள் ஆட்சி புரிஞ்சது. சரியா? அடுத்து பாண்டிய நாடு. பாண்டியனாலே தெற்கு சைடு. சரிங்களா? தென்பாண்டி தெற்கு சைடு போயிடணும். மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாதிரி தென் மாவட்டங்கள்லாம் யார் ஆட்சி புரிஞ்சா பாண்டிய நாடு. சரிங்களா? தொண்டை நாடு அப்படின்னா என்னென்னா காஞ்சிபுரம், திருவள்ளூர், தருமபுரி, திருவண்ணாமலை, அப்படியே மேலே வடக்கு சைடு காஞ்சிபுரம், வட தமிழ்நாடு. சரிங்களா? காஞ்சிபுரம், திருவள்ளூர், தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தின் வடக்கு பகுதி. ஸோ இந்த மாதிரியான இடங்கள்லாம் வந்து தொண்டை நாடு அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அடுத்து பாருங்க, பிற்கால பல்லவ மன்னன் ராஜசிம்மன் வந்து இந்த கற்கோவிலை வந்து கட்டியிருக்காரு. சரிங்களா? கற்கோவில் அப்படின்ற பல்லவர்கள் காலத்தில் எண்ணற்ற குடைவரை கோவில்கள் வந்து கட்டப்பட்டிருக்காங்க. பிற்கால பல்லவ மன்னன் யார்? ராஜசிம்மன். இந்த கற்கோவிலை வந்து கட்டினது யார் அப்படின்னா ராஜசிம்மன். சரிங்களா? இந்த பல்லவர் காலத்தில் தான் வந்து இந்த கட்டிடக்கலைக்கு வந்து அதிகமாக வந்து கோவில்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருப்பாங்க. பல்லவர் காலத்தில் தான் வந்து எண்ணற்ற குடைவரை கோயில்களும் வந்து கட்டப்பட்டிருக்கு. பௌத்த துறவி வந்து மணிமேகலை வந்து தன்னோட இறுதி காலங்களில் வந்து காஞ்சிபுரத்தில் தான் வந்து கழிச்சிருக்காங்க அப்படின்றது இந்த காஞ்சிபுரத்துக்கு இன்னொரு சான்று, அதோட சிறப்புக்கு. வேளாண்மை சமூகத்தில் நீர் மேலாண்மைக்கு வந்து முதன்மையான இடம் வந்து இருக்குது. சரிங்களா? வேளாண்மையில் நீர் மேலாண்மை அப்படிங்கிறது வந்து, ஏன்னா வேளாண்மையில் வந்து நீரை வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து சேமித்து மேலாண்மை பண்ணி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து பாசனங்கள், விவசாயம் வந்து அந்த அளவுக்கு வந்து செழிப்பாக இருக்கும். சரிங்களா? ஸோ காஞ்சி நகரத்தை சுற்றியும் வந்து நூற்றுக்கணக்கான ஏரிகள் வந்து வெட்டப்பட்டு நீர் வந்து அந்த அளவுக்கு வந்து தேக்கி வச்சுருக்காங்க. சரிங்களா? இந்த ஏரியெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா கால்வாய்கள் இருக்குல்ல, அந்த கால்வாய்களோட வந்து மெர்ஜ் பண்ணி விடுறாங்க. ஸோ இதனால தான் இந்த இன்றைக்கும் வந்து காஞ்சிபுரம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஏரிகளுடைய மாவட்டம் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. சரிங்களா? ஸோ காஞ்சிபுரம் வந்து என்னென்ன சொல்கிறாங்க, நான் கோயில்களின் நகரம்னு சொல்கிறாங்க, ஏரிகளுடைய மாவட்டம்னு சொல்கிறாங்க. ஸோ இத்தனை வந்து சிறப்பு வாய்ந்த நகரம் தான் வந்து என்னது காஞ்சிபுரம். கரிகால சோழர்களால் கட்டப்பட்ட கல்லணை வந்து காஞ்சிபுரத்தை சுற்றியில் இருக்கிற ஏரிகளுக்கு அப்புறம் கால்வாய்கள் மூலமாக வந்து தமிழர்களுடைய நீர் மேலாண்மை திறனை வந்து வச்சிருக்கு அப்படின்னு அறிஞ்சுக்கணும். சரிங்களா? சாரி, இது என்னென்னா மாற்றி சொல்லிட்டேன். கரிகால சோழனால் கட்டப்பட்ட திருச்சியில் இருக்கிற கல்லணை அது ஒன்று. அதுக்கப்புறம் காஞ்சிபுரத்தை சுற்றி இருக்கிற ஏரிகள் மற்றும் கால்வாய்கள் இதெல்லாமே வந்து தமிழர்களுடைய நீர் மேலாண்மை வந்து எப்படி இருக்குது, சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி பூம்புகார், மதுரை, காஞ்சி ஆகிய 3 நகரங்கள் மட்டுமல்லாமல் கொற்கை, வஞ்சி, தொண்டி, உறையூர், தகடூர், முசிறி, கரூர், மாமல்லபுரம், தஞ்சை, காயல் இந்த மாதிரியான நகரங்கள்லாம் வந்து தமிழ்நாட்டிலையும் இருந்திருக்கு. ஸோ இங்கே எல்லாமே வந்து ஆய்வுகள் வந்து மேற்கொள்கிறதுனால வந்து இன்னும் நிறைய தொல்லியல் சான்றுகள்லாம் வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? பாருங்கள், சோழ நாடு, சோழ நாடு சோ சோ அப்படின்னு வச்சுக்கோங்க. சோழ நாடு சோறு உடைத்து. பாண்டிய நாடு, பாண்டிய நாடு வந்து எப்பவுமே வந்து முத்து. சரிங்களா? முத்து வந்து அங்கே வந்து ஃபேமஸ். சரிங்களா? பாண்டிய நாடுனா முத்து, முத்துடைத்து. சேர நாடு, சேர நாடு வேளமுடைத்து. சரிங்களா? சேர நாடு வேளமுடைத்து. சரிங்களா? தொண்டை நாடு சான்றோடு உடைத்து. சரிங்களா? சான்றோடு உடைத்து என்னது? தொண்டை நாடு. சரிங்களா? ஸோ அவ்வளோதான். 6th வந்து நம்ம வந்து முடிச்சாச்சு.
ஸோ இந்த கண்டினியூஸ் வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா, இதே வீடியோவில் வந்து கண்டினியூ பண்ணோம் அப்படின்னா லென்த் வந்து ரொம்ப ஓவராக இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பார்ட் பார்ட்டாக நம்ம வந்து டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சுட்டு வந்துடலாம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நம்ம அடுத்த லெசன்ஸ் வந்து 6th second டேர்மில் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து நான் அடுத்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you.